seeman கூட சேர்ந்தா அதிமுகவுக்கு லாபம்னா லாபம். ஆனா இவர் திராவிட அரசியலுக்கு எதிராக தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காரு.
பேசுங்க.
seeman திராவிட அரசியல் பேசுறது அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் எதிரியை பொது எதிரியை வீழ்த்தணும்னா சில நேரங்கள் கூட்டணின்ற முடிவுக்குள்ள வந்தாருன்னா பொது எதிரியை வீழ்த்தலாம்.
சமரசம்
அதுக்கப்புறம் நீங்க வந்து திராவிட அரசியல் பேசுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஒரு ரெண்டு பேருமே போய் கிறிஸ்தவர்கள் இதுல போதனை பண்றதுக்கு போறாங்க. அவங்கள அடிச்சு பிடிச்சி போலீஸுக்கு கொண்டு போய் போலீஸ்ல ஒப்படைக்கிறாங்க. அதை வீடியோ எடுத்து சேனல்ல போடுறோம். நான் கேட்கிறேன், மத பிரச்சாரம் செய்யறதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தை தடை சொல்லியிருக்காங்களா? மதம் மாற்றம் பண்றது ஏதாவது தடை சொல்லியிருக்காங்களா? அப்புறம் எந்த அடிப்படையில இவங்க பண்றாங்க? ஆணவ படுகொலைகள் அவ்வளவு நடக்குது, என்ன தடுக்கிறாங்க? ஜாதி ஆணவ படுகொலைகள் இந்த ஒரு ஆள் ஒருத்தன் ஜெயில இருந்து ஒரு நாள் பரவாயில்ல வந்தான், எவ்வளவு இது பண்ணாங்க. இதெல்லாம் அந்த அரசு என்ன பண்ணுது?
யுவராஜ்
எந்த தடவையும் இல்லாத அளவுக்கு ஜாதிய ஆதிக்கங்கள், ஜாதிய கட்சிகளை கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு, ரெண்டு எம்எல்ஏ சீட்லாம் கொடுத்துக்கிட்டு தூக்கி பிடிச்சிக்கிட்டு நாங்கள் பெரியாருடைய பேரன்கள்னு சொல்லிக்கிட்டா என்ன அர்த்தம்? நீங்க விசிகாவை எப்படி பாக்குறீங்க?
பொது தேர்தலை கேட்டு கேட்டு பார்த்தாங்க, பெருசாக எதுவும் தராம இருக்கு.
எப்படி பாக்குறீங்க? நீ தனி தொகுதியில் நிற்க வேண்டியவன் தான், அப்படிதானே?
வன்னியரசே கூட சொல்லியிருக்காரு அது.
ஆஹ் வன்னியரசு சொல்றாரு, இதை போன தடவை மூணு சீட்டு கேட்டு ஒண்ணு பொது தொகுதி தரல, கேட்டா சட்டமன்றத்துல கொடுக்குறோமே அப்படின்னு.
ம் தெரில.
சட்டமன்றம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதுல நீங்க ஏதோ ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி பொது தொகுதி கொடுத்துதான் பார்லிமெண்ட்ல கொடுத்தீங்களா?
ம்
அந்த வடிவேல் மாதிரி நான் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு தவெக யாரு கூட கூட்டு இல்லை அப்படி இப்படின்னாங்க. இப்ப பார்த்தா திடீர்னு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு கட்சிக்குள்ள. இந்த ஒருத்தர் இருக்காரு உலக மகா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஜான் ஆரோக்கியசாமி, அவர் தான் கட்சியுடைய தலைவர், விஜய்லாம் கிடையாது. இல்லைங்க காளியம்மாள் ஐயா அவங்களாம் வேணாங்க, seeman அண்ணன் கோச்சிக்குவார்.
இந்த மாதிரிலாம் விவகாரம் வருதுன்னு தான் விஜய் வந்து இன்னும் பத்திரிகையாளரே சந்திக்கலையோ.
ஐயோ பட்டார்னு போட்டீங்க பாருங்க. பத்திரிகையாளர்களை சந்திக்கிறவன் தான் லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஆள். ஏன் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறீங்க? கேள்வி கேட்பான். கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். பதில் சொல்லணும்னா அந்த விஷயம் பற்றி தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அதில் ஆழமா நீங்க ஊடுருவணும். அப்போ இது எதுவுமே இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த செழிப்பை மட்டும் பார்த்து
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்? இப்போ அதிமுக வந்து ஏதாவது ஒரு கட்சி நம்ம கூட கூட்டணி வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. seeman வருவாரா, விஜய் வருவாரான்னு. அதிமுகவோட யார் சேர்ந்தா அவங்க ஒரு கடுமையான ஒரு ஆளாக இருக்க முடியும்
அதிமுகவோட தவெக சேர்ந்தா ஒரு பெரிய கூட்டணியா இருக்கும்ன்றதை நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு வரோம்.
சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆனா இன்னைக்கு அதிமுக மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு.
ம்
சீமானுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அவரு உடைய அந்த பெரியார் எதிர்ப்பு, மற்ற விஷயங்கள், கட்சியிலிருந்து ஆட்கள் வெளியேறுறது, முப்பத்தாறு லட்சம் வாக்குகளே சீமானுக்கு, அது நாம் தமிழர் கட்சி வாக்குகளே அவ்வளவுமா அப்படின்னு பார்த்தா அதில் நீங்கள் உறுதியாக சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் விஜய் கூட பயங்கர க்ளோஸு, மைக் சின்னம் அது இதுன்னு.
ம் ம்
அப்போ அவருடைய உண்மையான வாக்குகளை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல இருக்கு.
ம்
இன்னொரு பக்கம் seeman கூட சேர்ந்தா அதிமுகவுக்கு லாபம்னா லாபம். ஆனால் இவர் திராவிட அரசியலுக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு.
ம்
நம்ம கூட போன இதில் பேசியிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பேசுங்க.
seeman திராவிட அரசியல் பேசுறது அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் எதிரியை, பொது எதிரியை வீழ்த்தணும்னா சில நேரங்கள் கூட்டணின்ற முடிவுக்குள்ள வந்தாருன்னா பொது எதிரியை வீழ்த்தலாம்.
சமரசம்
அதுக்கப்புறம் நீங்க வந்து திராவிட அரசியல் பேசுங்க, எல்லாம் பண்ணுங்க. தமிழகத்தை காக்கணும். தமிழக திராவிட இது தமிழ் தேசியத்தை காக்க வேண்டுமானால் தமிழகம் இருக்கணும், தமிழக மக்கள் இருக்கணும். அதற்காக நமக்கு உறுப்பினர் இருக்கணும், சட்டமன்றத்துல பிரதிநிதிகள் இருக்கணும், மக்கள் மன்றத்துல பிரதிநிதிகள் இருக்கணும். அந்த வேலையை பண்ணணுன்றதுக்கு அவங்க
இல்ல, அதுக்கு வந்து அதிமுக சரியான ஆப்ஷன்னு நீங்க சொல்றீங்களா?
நீங்க ஒரு ஆளுகின்ற அரசு, இப்ப அதிமுக ஆண்டுகிட்டு இருக்குன்னா நீங்க திமுக சரின்னு நான் சொல்லுவேன்.
ம். ம்.
ஏன்னா ஒரு அஞ்சு ஆண்டுக்கு ஒரு தடவை ஆட்சி மாறணும், அந்த ஜனநாயகம் இருக்கணும்.
ம். ம்.
இல்லை நாங்க எதையாவது பண்ணி மீண்டும் அடுத்த ஐந்து ஆண்டுக்கு வருவோம். இப்போ ஜெயலலிதா பண்ணாங்கல்ல, மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி விட்டு டிஎம்கே தனிமைப்படுத்தி விட்டு ஈஸியாக ஆட்சி வந்தாங்க.
ம். ம். ஆமா.
அந்த மாதிரி இந்த தடவை இவங்க அந்த பாலிசியை கையில் எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிர்கட்சிகளை ஸ்பிளிட் பண்றாங்க. விஜய் வந்து நீங்க எவ்வளோ பெரிய கட்சி, பயங்கரமான கட்சி, தனியா நின்னாலும் பயங்கரமா வந்துடலாம்னு ஒரு பக்கம் பத்திரிகைக்கு மூலம் பண்றாங்க.
ம். ஆமா.
விஜய் வந்து நூத்தி இருபது சீட்டு கேட்க போகிறார், ரெண்டரை வருஷம் விஜய், ரெண்டரை வருஷம் எடப்பாடி அப்படின்னு இவங்களே கிளப்பி விடுறாங்க.
ம். ம்.
விஜய் ரசிகர் போர்வையில யாராவது இப்போ நம்ம ஏதாவது சொல்றோம்னா, ஏய் என்ன கொண்டு போய் ஏடி ஏடிஎம்ல சேர்க்கலான்னு பாக்குறியா, ஏடிஎம் புரோக்கரா நீ, நாங்கள் தனியாக நின்று பயங்கரமாக ஜெயிப்போம் அப்படி இப்படின்னு.
ம். ம். ம்.
இதெல்லாம் என்னன்னா ஆள் வச்சு செட் பண்ணி அடிக்கிறது. அதுக்கு தவெக ரசிகர்களும் அதுக்கு இரையாவாங்க.
ம்.
பாடுறா பாடுறா இவரு, இவரை நம்பாதீர்கள், இவர் இப்படி இப்படிலாம் எழுதுறவங்களாம் இருக்காங்க.
ம்.
அப்போ இது ஒரு பார்ட்டு. seeman அவரு அவர் வரமாட்டாருங்க, நீங்க என்ன அவரை கூப்பிடுறீங்க, அவர் தமிழ் தேசிய அரசியல் போன அவர் ஏடிஎம் எல்லாம் போக மாட்டாருங்க, அவர் இங்கே போக மாட்டார் அங்கே போக மாட்டார், அவர் அப்படி ஆமா இல்லை நம்ம யார்ட்டையும் போக மாட்டோம், நம்ம இது ரைட் ரைட்.
ம். ம்.
அப்புறம் பாஜக பாஜக அதிமுக சேரணும் அப்படின்னு ஒரு பார்ட்டு.
ம்.
இன்னும் கணக்கு கணக்கு எடுத்தாங்கன்னா பயந்து போய் சேர விடாம பார்த்துக்குவாங்க.
ம்.
அப்போ அதிமுக பாஜக சேர்ந்தா என்ன லாபம்? பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னோமா உள்ள பாஜக உள்ள வந்துடும் பாய், இருங்க பாய், ஆமா இருங்க பாய், பாஜக உள்ள வந்துடும் பாய், பார்த்தீங்களா பாய், பாய்ங்கெல்லாம் பார்ப்பாங்க.
ஏற்கனவே கள்ள கூட்டணி, நல்ல கூட்டணி. ம்.
ஆஹா என்ன பண்றது, நமக்கு இருக்கிற ஒரே பாதுகாப்பு. என்னத்த பாதுகாப்பு, என்ன பாதுகாப்பு?
திமுக தான்.
ஒரு ரெண்டு பேரு போய் கிறிஸ்தவர்கள் இதில் போதனை பண்றேன்னு போறாங்க. ரெண்டு பேர் அவங்கள அடிச்சு பிடிச்சி போலீஸுக்கு கொண்டு போய் போலீஸ்ல ஒப்படைக்கிறாங்க. அதை வீடியோ எடுத்து சேனல்ல போடுறோம். நான் கேட்குறேன், மத பிரச்சாரம் செய்யறதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் தடை சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
மதம் மாற்றம் பண்றது ஏதாவது தடை சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
அப்புறம் எந்த அடிப்படையில் இவங்க பண்றாங்க? ஆணவ படுகொலைகள் அவ்வளோ நடக்குது, என்ன தடுக்கிறாங்க? ஜாதி ஆணவ படுகொலைகள், இந்த ஒரு ஆள் ஒருத்தன் ஜெயில இருந்து ஒரு நாள் பரவாயில்ல வந்தாப்புல எவ்வளவு இது பண்ணாங்க.
ம். ம். யுவராஜ்.
இதெல்லாம் இந்த அரசு என்ன பண்ணுது?
ம்.
எந்த தடவையும் இல்லாத அளவுக்கு ஜாதிய ஆதிக்கங்கள், ஜாதிய கட்சிகளை கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு எம்பி சீட்டு, ரெண்டு எம்எல்ஏ சீட்லாம் கொடுத்துக்கிட்டு தூக்கி பிடிச்சிக்கிட்டு நாங்கள் பெரியாருடைய பேரன்கள்னு சொல்லிக்கிட்டா என்ன அர்த்தம் இருக்குது?
ம்.
அமைச்சர்களே ஜாதி மாநாட்டில் கலந்துக்கிறாங்களா இல்லையா?
ம்.
அப்ப இவ்வளோ வேலையும் பண்ணிக்கிட்டு இவன் வந்து அதிமுக மோசம், நாம தான், நம்ம வந்து இவங்களுக்காக ஆதரவா இருக்கணும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருக்கின்ற ஒரே ஆதரவு இந்த கட்சி தான். ஒரு பொது தொகுதி கொடுக்குறீங்களா விசிகாக்கு?
ம். ம்.
நீங்க விசிகாவை எப்படி பாக்குறீங்க?
பொது தேர்தலே கேட்டு கேட்டு பார்த்தாங்க, பெருசா எதுவும் தர மாதிரி தெரியல.
எப்படி பாக்குறீங்க?
ம்.
நீ தனி தொகுதியில் நிற்க வேண்டியவன் தான், அப்படிதானே?
வன்னியரசே கூட சொல்லியிருக்காரு அதை.
ஆ, வன்னியரசு சொல்றாரு, இதை போன தடவை மூணு சீட்டு கேட்டு ஒண்ணு தொ-, பொது தொகுதி தரல, கேட்டா சட்டமன்றத்துல கொடுக்குறோமே அப்படின்ட்டு.
ம். தெரில. ம்.
சட்டமன்றம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதுல நீங்க ஏதோ ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி பொது தொகுதி கொடுத்துதான் ஆகணும்.
ம்.
பார்லிமெண்ட்ல கொடுத்தீங்களா? அப்ப அந்த இது மனக்குறை அவங்களுக்கு இருக்குதா இல்லையா? வெளிப்பட்டிருக்குதா இல்லையா?
ம்.
வன்னியரசு முதற்கொண்டு வெளிப்பட்டிருக்குதா இல்லையா?
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு ஏடிஎம்கே ஒன்றும் இல்லை, அது ஒன்று ஸ்பிளிட் பண்ணிட்டு வரலான்னு ட்ரை பண்றாங்க.
ம்.
அதனால இன்னைக்கு இந்த இதுல தான் இந்த வடிவேல் மாதிரி நான் யார் தெரியுமா அப்படி இப்படின்னு தவெக யாரு கூடயும் கூட்டு இல்லை அப்படி இப்படின்னாங்க. இப்ப பார்த்தா திடீர்னு பிரச்சனை ஆகிட்டு இருக்கு கட்சிக்குள்ள. இந்த இப்ப பொதுக்குழு நடத்த போறாங்க, அதுல என்னென்ன கூத்து வர போதும் நான் கேள்விப்படுறதெல்லாம் பார்த்தா அது பொதுக்குழுவா நடக்குமானே தெரியல, அந்த மாதிரி ஒரு இது.
ம். ம்.
அப்போ தாவேகாக்கு இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, தனியா நின்னா ஒண்ணும் இல்லைன்னு தெரியுது.
ம்.
உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த ஒருத்தர் இருக்காரு உலக மகா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மிஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமி, அவர் தான் கட்சியுடைய தலைவர்.
ம். ஓ.
விஜய்லாம் கிடையாது, இவர் தான். விஜயே அவர்கிட்ட சொல்லுவார், ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்க, அவங்க ஏதாவது சேருங்க. இல்லை இல்லைங்க அதெல்லாம் முடியாது, இல்லைங்க காளியம்மாள் ஐயா அவங்களாம் வேணாங்க, seeman அண்ணன் கோச்சிக்குவார், இவர் பாவங்க அந்த மருது அழுகிற நல்லா அறிக்கை, அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் வேணாம்.
ம். ம்.
அப்படியா, சரி சரி நீங்கள் பார்த்துக்கங்க. இப்படி தான் இன்னைக்கு நடக்குது. அப்போது முட்டு சந்து கூட்டு போகிற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தனியாக நின்னா என்ன கதியாவாங்கன்னு நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்ல. யார் யார் அப்போ துரோகத்தனம் பண்ணாங்க, யார் யார் கரெக்டாக அந்த விஷயங்களை சொன்னவங்களெல்லாம் திட்ட வச்சாங்க, நம்ம எப்படி இரையானோன்னு அந்த ரசிகர்களை தெரிஞ்சுக்குவாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ போய் ஏடிஎம் கிட்ட போனால் ஏடிஎம்கே திருப்பிட்டு நிற்குது, நீங்கள் என்ன நாங்கள் கேட்டப்போ இது பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி.
ம்.
அதனால இந்த கூட்டணி நெருங்க நெருங்க தாவேகாவுக்கு சில உண்மைகள் புரிய ஆரம்பிக்குது.
ம்.
இன்னும் விஜய் சுற்றுப்பயணம் போக ஆரம்பிச்சாருன்னா இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு அவருக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது ஒரு தனி பார்ட்டு.
ம். ம்.
seeman ஏடிஎம்கே அப்படின்னு ஒரு மாதிரி பேசுறாங்க, seeman தாவேகான்னு பேசுறாங்க.
ம்.
இவர் ஜான் ஆரோக்கியசாமி எப்படியாவது கொண்டு போய் seeman தலைமையில தவெக கொண்டு வரலான்னு அவர், ஏன்னா அவர் வந்து சீமானை ரொம்ப பிடிக்கும், அவர் சீமானுக்காகவே வாழ்றாரு அவர்.
ஏன் ஆள் அனுப்புனதா? ம். ம்.
அந்த மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி.
ம்.
அப்போ அவரு ஏதாவது பண்ணலான்னு, ஆனால் அதுக்கு seeman தயாரா இருக்கணும்ல.
ம்.
நீ இந்த கொள்கை அந்த கொள்கைன்னு வச்சுட்டு என்னையே அடிப்பேன், உன்னை கூப்பிட்டா நான் வந்தப்போ நீ இவ்வளோ பந்தா பண்ண, இப்போ நீ வரப்போ நான் பண்ணுவேனான்ற மாதிரி அவர் ஒரு ரூட் எடுத்து நிற்கிறாரு.
ம்.
ஏடிஎம்கே seeman அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் இந்த திராவிட எதிர்ப்பு கட்சியில எதிர்ப்பு. அதனால இது ஒரு மாதிரி குழப்பமான மனநிலையில போய்கிட்டு இருக்குது.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், விசிகா, சிபிஎம், சிபிஎம் போராட்டம் நடத்துறது கூட தூக்கி உள்ள வைக்கிறாங்க.
ம்.
சின்ன போராட்டம் நடத்தினா கூட இது. அப்போ அவங்களுக்குள்ளேயும் பிரச்சனை ஓடிட்டே இருக்குது.
வேல்முருகன் கூட ஏதோ ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு இருக்காரு.
நீ பின்ன என்ன, உன்னை நாங்கள் நிற்க வைப்போம், உன்னை ஜெயிச்சு எம்எல்ஏ ஆக்குவோம், சட்டசபையில் உட்கார வச்சு உன்னை பேசுறதுக்கு அதிகமாக டைம் கொடுப்போம்.
ம். ம்.
நீ எங்களே கேள்வி கேட்பியா? ஆ? மார்க்சிஸ்ட் கட்சிக்கு எப்படி எம்எல்ஏக்கள் எப்படி இருக்காங்க?
ம்.
விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏக்கள் எப்படி இருக்காங்க?
ம்.
காங்கிரஸ் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, ஏதாவது பேசுகிறாங்களா? நீ மட்டும் வந்துட்டு மேகதாட்டு அணைன்ற, மக்கள் பிரச்சனை பேசுகிற, சாதி வாரி கணக்கெடுப்புன்ற, பிடிக்காத விஷயமா பேசியிருந்தா அப்புறம் ச நடுவில் வந்து சபாநாயகர்கிட்ட கேட்குறேன் எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு.
ம். ம். ம்.
அது எப்படி இருக்குது? முதல்வர் என்ன சொன்னார்?
முந்திரி கொட்டைத்தனமா வந்து ம்.
அதிக பிரசங்கி தான் அது இவரு. ஏய் முந்திரி கொட்டைத்தனமா பேசாத அவர். ஏன்னா அவர் இவங்கெல்லாம் அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்கன்னா அந்த ஆதிக்க மனநிலை, அது டிஎம்கே உடைய டிஎன்ஏவே இருக்கு.
ம்.
ஏய் முந்திரி கொட்டைத்தனமா அப்படின்றது.
ம்.
இவர் முதல்வர் உடனே அதிக பிரசங்கி தனம். நான் கேட்குறேன், ஞாபகம் இருக்கா? தனபால் சபாநாயகராக இருக்கும் பொழுது சபாநாயகரை கேர பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா?
ம்.
ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது திமுக எம்எல்ஏக்கள் அவரை பிடிச்சி கையை இழுத்து சேரை விட்டு இறக்கி அந்த ஃப்ரண்ட்ல இருக்க போடியம்லாம் உடச்சி.
ம். இல்ல, அவரு அழுதுட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்துல அழுதுட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆ அது என்ன தனம்? ஒரு எம்எல்ஏ தனக்கு பேச வாய்ப்புன்னா தவறான இல்லை. அவரே கேட்குறாரு, ஏங்க பார்லிமெண்ட்ல மட்டும் நீங்க போய் ஓம் பிர்லாக்கு எதிராக பண்றீங்க, நான் இங்கே சாதாரணமாக வந்து கேட்டால் அதிக பிரசங்க தரேன்னு முதல்வர் சொல்றேன், எப்படிங்க நியாயம்னு கேட்குறேன்.
ம்.
தெரியுதா?
ம்.
இவர்கள் இதுவே இப்படிதான். எல்லாம் இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா வசதியாக மக் மக்கள் மறந்துடுவாங்கன்னு. எல்லாம் தான் இருக்க வீடியோஸ்,
ம். ம்.
எல்லா வீடியோவும் அந்த சமூக வலைதளத்துக்கு உடனே எடுத்து போட்டுடுறாங்க.
ம்.
செந்தில் பாலாஜி தியாக திரு தியாக செல்வன் அப்படின்னா இவர் செந்தில் பாலாஜியை திட்டின தூக்கி போட்டு விட்டுறாங்க. மது விலக்கை வந்து எப்போ நாங்கள் சொன்னோம் அப்படின்னா அவங்க மது விலக்கு சம்மந்தமாக பேசுனதை தூக்கி போட்டு விட்டுறாங்க.
ம்.
எதுனாலும் பழைய வீடியோ இருக்குது.
புரியுது.
அதனால இவங்க வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம இன்னைக்கு போகிறது எல்லாம் கரெக்டு. பாதி விஷயங்கள் முதல்வருக்கும் மற்றவர்களும் சேர்த்து சேர்வதே இல்லை. நான் சொன்னேன்ல முதல்ல, அந்த மாதிரி சேர்றதே கிடையாது, அவங்களுக்கு தெரியறதே இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் இது எல்லாமே கவர்மெண்ட் மேலே மக்களுக்கு கோபம் வரும்ன்றது இவங்களுக்கு புரியுது.
ம்.
இவங்க நினச்சிட்டு இருக்காங்க நம்ம இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எல்லா வசதியும் பண்ணிட்டோம், எல்லா தேர்தலுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம், நம்ம ஜெயிச்சிருவோம்.
ம்.
தேர்தல் ஆரம்பிக்க அந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது உள்கட்சி தகராறு ஒரு பக்கம், சீனியர் ஜூனியர் சீட்டு யாருக்குன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகள் அதிக சீட்டு கேட்கும்.
ம்.
ஏன் கேட்கும்னா இப்போ டாஸ்மார்க் ரெய்டு அதுன்னு பார்க்கும்போது பெரிய பிரச்சனையை நோக்கி நகரும் பொழுது நாங்கள் ஏன் அவங்க கூட நிற்கணும்?
ஆப்ஷன் நிறைய இருக்கு. ம்.
அப்போ நாங்கள் நிற்கணும்னா எங்களுக்கு ஆறுனா பதினாறு கொடு, இப்போ இருபத்தஞ்சுலாம் ஒத்துக்க மாட்டோம், அறுபத்தஞ்சு கொடு, ஐம்பத்தஞ்சு கொடுன்னு காங்கிரஸ் இப்படி தான் வரும்.
ம். ம். ம்.
அப்போ அதில் ஒரு சண்டை வரும். இது எல்லாம் சேர்ந்து நீங்கள் ஜனவரி பிப்ரவரியில தான் நீங்கள் கூட்டணி பற்றி ஒரு முழுமையான கணக்கீடு வர முடியும்.
புரியுது, புரியுது.
இப்போ நீங்கள் எது பேசினாலும் இப்படி போவோம், அப்படி வரும், அப்படி போவோம், இப்படி வரும். இப்போ விஜய் புரிஞ்சிட்டு இருக்காருல்ல, கட்டமைப்பு சரியில்லைன்னு.
ம். ம்.
அந்த ஆள் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்களா பிரசாந்த் கிஷோர், கட்டமைப்பே இல்லைங்கன்ட்டாப்ல.
ம்.
அதெல்லாம் சரி பண்ணாதான்.
புரியுது.
அதனால இது இவங்க போக போக நடைமுறை உண்மை தெரியும் நமக்கு, முதல்ல தெரியும்.
புரியுது.
இவங்களுக்கு போய் பட்டால் தான் தெரியும்.
ம்.
ம்.
அதனால கூட்டணின்றது இப்பெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ பேசுகிற எல்லாமே சும்மா அப்படி பாஜகவோட அவங்க கூட்டு இது கூடாது எல்லாம்.
புரியுது. ம்.
ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டு இந்த மேலே கொஞ்சம் ஓரளவு ஒரு வடிவம் தெரியும், இவங்க இவங்களோட போவாங்க.
ம். seeman அவர்கள் வந்து இந்த ஊடகங்கள் மேல ஒரு பெரிய விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதாவது அறம் சார்ந்து நடந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு அந்த பஞ்சமி மீட்பு பிரச்சனைக்கு வந்து ஒரு கூட்டம் போட்டப்போ ஒரு மீடியாவும் வரல, ஆனா என்னை வந்து கைது பண்ண போறாங்க வளசரவாக்கம் வந்தப்போ லைவ் போட்டீங்க, இப்படியா ஒரு ஊடகம் நடந்துக்கிறதுன்னு கேட்கிறாரு. முதல்வரும் அதே தோணியில சொல்றாரு, கொலை அதிகமா நடிக்கிறதுன்னு ஊடகங்கள் வந்து பூதாகரப்படுத்தி காட்டுறாங்க அப்படின்றாரு. ஊடகங்கள் நடுநிலையா நடந்துக்குதா?
முதல்வர் சட்டசபையில் ஒரு எண்ணிக்கை கொடுத்தார், போன ஆட்சியை விட இந்த ஆட்சி எங்களுக்கு கம்மி.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டை விட இதுல கம்மி
மறுநாள் மறுநாள் அந்த ஆவண காப்பகத்துடைய இது பார்த்தா இந்த ஆட்சியில் கூடுதலாக நடந்திருக்குன்னு வரணும்.
ம். இருக்கு. ம்.
ரெண்டாவது, ஊடகங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சிவகுமார், டி கே சிவகுமார் இந்த தொகுதி மறுசீரமைப்பு வர்றாரு, அவர் பேட்டி எடுக்கிறாங்க, இதை பற்றியே தான் கேட்குறாங்க.
ம்.
யாராவது மேகதாட்டு அணை பிரச்சனை சம்மந்தமா இந்த மாதிரி கட்டுறீங்களே என்ன பண்ண ஒருத்தன் கேட்டானா, கேட்டு அவன் ஆஃபீஸ் போகிறதுக்குள்ள அவன் வேலை போயிடும்.
ம். ஓ.
இல்லாட்டி என்ன அந்த மாதிரிலாம் அனுப்புறீங்க, அறிவு இல்லையா அவங்க? இல்லைங்க அடுத்த தடவை அனுப்ப மாட்டோம், அடுத்த தடவை அவர் அந்த இதுக்கு வரமாட்டார்.
ம்.
உங்களுக்கு நீங்களாம் அந்த ப்ரெஸ் மீட் இதெல்லாம் போகாதனால உங்களுக்கு தெரில, அங்கே போனால் என்ன லாபம் நஷ்டம்னு.
ம். ம்.
அதனால் துடிப்பாங்க. இப்போ இன்னொன்று கண்டுபிடிச்சிக்கிறாங்க இந்த ஆட்சியில் தான். எப்படின்னா, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மாதிரி ஒரு அமைச்சருக்கு ஒரு இது வரணும்னா அக்கடேஷன் கார்டு இருக்கணும், ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துடணும்.
ம்.
என்ன நீ அமெரிக்க ஜனாதிபதியா, என்ன தீவிரவாத தாக்குதல் இருக்கா, முன்னாடியே வந்து அமைச்சருக்கு சொல்கிறேன்.
ம்.
ஒரு டைம்லலாம் முதல்வருக்கே சாதாரணமாக வெளியே வருவார், மைக் போடுவாங்க, கேள்வி கேட்பாங்க. இப்போல்லாம் அக்கடேஷன் கார்டு இருக்கா, ரெண்டு மணி நேரம் முன்னாடி வரணும்.
ம்.
அக்கடேஷன் கார்டு ஓடுறதுலாம் யார் தெரியுமா? நம்ம இதில் சொல்கிறோம்ல சொம்பு, அண்டா, அண்டாக்கள்.
ம். ஓ.
ஒரு நிறுவனத்துக்கு இப்போ சேனலுக்குன்னா ஒரு பத்து பதினொன்று தருவாங்க.
ம்.
பேப்பர்னா அது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை. அது யாருக்குன்னா அவன் சொந்தக்காரனுக்கு, எடிட்டருக்கு, டெஸ்கில் கொஞ்சம் மெயினாக இருக்கிற ஆளுக்கு, இது எல்லாம் போக ரிப்போர்ட் இருக்குன்னு ஒரு மூணு நாள் வரும்.
ம்.
அதில் செக்ரட்டரி ரிப்போர்ட்டுன்னு இருப்பார்.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா அவர் தோல் இவ்வளோ தடிப்பாக இருக்கும்.
ம்.
கவர்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன சொன்னாலும் அவர் கோபமே வராது.
ம்.
மக்களுக்கு எதிரான பிரச்சனையை பற்றி கவலையே பட மாட்டார்.
ம்.
அவர் இதெல்லாம் அப்படி அப்படி இப்படி கேட்பார். எப்படி கேட்பாருன்னா, டாஸ்மார்க்கில் வந்து சொல்லியிருக்காங்களே பத்து ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் விலை உயர்ந்திருக்குன்னு சொல்கிறாங்களே, அதை பற்றின விலையா உயர்ந்திருக்குன்னு சொல்லிக்கிறான்.
ம்.
பாட்டில் விலையை விட முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க எம்ஆர்பி ரேட்டோட சொல்லிக்கிறான். இவன் எப்படி கேட்குறான் பாருங்க.
ம்.
அவங்க சொல்கிறாங்களே, அறிவே இல்லைங்க உங்க மேலே, இப்படி இப்படிதான் கேட்குறான். அவன் வந்து ஒரு சிண்டிகேட்டாக இருப்பான். ஒரு பத்து ஒவ்வொரு இதில் மாப்பிள்ள இதானே, ஆமாம் மாப்பிள்ள நான் இன்னைக்கு ஆஃபு கூடிய இன்னொருத்தன் இருப்பான், அதே மாதிரி தடி தோல்.
ம்.
ஏய் நான் நீ போடா, வேற எவனையும் உள்ள விட்டுறாது அப்படின்னு. அப்படியே மீறி வந்தாலும் அவன் போய் கேள்வி கேட்டானா இவர் அங்கே பிஆர்ஓ செக்ஷன் இருக்கும். அவங்க என்னங்க என்ன சார் சொன்னா கேட்க மாட்டான் சார், ஆஃபீஸில் அசைன்மெண்ட் இருக்கிறான் சார், போட்டு விட்டுட்டான் சார், அவன் வந்து அந்த கட்சி சார், அதான் சார், அடுத்த தடவை வரக்கூடாது சார், சொல்லிடுறேன் சார், எடிட்டருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
ம்.
இப்படியே தான். அப்போ குறிப்பிட்ட செக்ஷனே தான் இருக்கும். அதோடைய அதிகபட்ச வேலையை இது முதல்வர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பிரேக்கிங் டைன் பிரேக்கிங் போகணும். நம்ம டக்குன்னு பிரேக்கிங் பார்த்தா பத்து பேருந்துகளை முதல்வர் தொடங்கி வைத்தார். இதை பற்றி இப்பொழுது தவமணி சொல்லுவார்.
ம்.
தவமணி என்ன சொல்லுங்கள் உடனே தவமணி அது மாதிரி இது பேருந்துகள் பச்சை வண்ணத்தில் இருந்தது, இப்பொழுது அது சிவப்பு வண்ணமாக மாற்றி இது பண்ணியிருக்காங்க. என்ன யூஸ் அதனால? ஒன்றும் கிடையாது. இதுக்கு தான் செக்ரட்டரி ரிப்போர்ட்டர்ஸ்.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, அதே அமைச்சர்கள் ஒரு ஃபங்க்ஷன் பங்கேற்கிறாங்கன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி போய் அந்த கார்டை காமிச்சு, கார்டெலாம் காமிக்க தேவை தெரியும் நம்ம ஆ கேள்வி ஆ கேட்கலாம் மாட்டோம். சிக்கலான கேள்வி நினைச்சு கூட பார்க்க மாட்டோங்க.
ம்.
அப்புறம் எங்க கேட்கறது, நினைச்சே பார்க்க மாட்டோம். எவனாவது புதுசா ஒரு ஆர்வத்துல மக்கள் மேல உள்ள அக்கறையில கேட்டானா, என்னடா யாரா நீ ஜூனியரா, தொலைச்சிருவேன், கொன்றுவேன், ஒழுங்கா இரு.
ம்.
நாங்க ஒரு காலத்துல சொல்லியிருந்தோம், கொன்றுவோம், ஞாபகம் வச்சுக்கோ, என்ன கேள்வி கேட்குற, போ அப்படிக்கா அப்படின்னு சொல்லி நாங்க கேள்வி கேட்டு போட்டு நெருக்குவோம். பிஆர்ஓ செக்ஷனை நாங்க முறைப்போம்.
ம்.
நீ யாரு, பிஆர்ஓ தானே, தகவல் கொடு, அதோட போவோம். இந்த இங்கே வந்துட்டு இங்கே உட்காரக்கூடாது, அங்கே உட்காரக்கூடாது சொல்லக்கூடாது.
ம்.
அப்படி முறைச்சிருக்கோம். அன்னைக்கு பிஆர்ஓ இருந்தவங்களுக்கு தெரியும் நான் யார் முறைச்சதெல்லாம்.
ம்.
இன்னைக்கு அதெல்லாம் இல்லை, வா அப்படி கீழே உட்காரு, பெருமையாக கீழே உட்காந்துன்னு படுத்துன்னு அந்த ஃபோட்டோ எடுத்து போகிறாங்க முதல்வர் விழாவில் அப்படின்னு.
ம்.
இதுதான் இன்னைக்கு நிலைமை. ஏன்னா இவர்கள் யாருமே, நீங்க சமுதாய அக்கறை இருக்கிறவன் தான் செய்தியாளராக வந்தான், எழுதுவான், இது பண்ணுவான், அவனுக்கு கோபம் வரும், என்னடா அப்படி நடந்து.
ம். கண்டிப்பா.
இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. டிகிரி முடிச்சிட்டியா ஜாயின் பண்ணிக்க, மாப்பிள்ளை வந்து ஜாயின் பண்ணிக்க, உடனே அது நாங்கள் அந்த விழாவில் அப்படின்னு ஃபேஸ்புக்கில் போட்டோம், மாப்பிள்ளை அங்கேயா இருக்கிற நீ அப்படின்னு, அப்படியா ஐயோ அவரெல்லாம் தெரியுமா பேசுவியா, அவ்வளோதான். இங்கேருந்து இது செட்டு, இங்கே வேலை போயிடுச்சுன்னா அங்கேருந்து அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு அங்கே போயிடும், அங்கேருந்து அங்கே போகும்.
ம்.
இப்படியே தான் இது சுற்றினே இருப்பாங்க. இவர்களே தான் இருப்பார்கள். அப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்பாங்க, என்ன வரும்?
ம்.
டி கே சிவகுமார்ட்ட போய் என்ன கேட்பாங்க? அவங்களுக்கு இன்னொரு அசைன்மெண்ட் இப்போ லேட்டஸ்ட்டாக வருது. இந்த குரூப் போச்சுன்னா அப்படியே போய் நிற்பான். seeman அவர்கிட்ட என்னன்னா கேட்கலாம். அன்னைக்கு நீங்கள் விஜயலட்சுமி பார்த்தப்போ அவங்க என்ன கலர் வளையல் போட்டிருந்தாங்க இப்படி கேட்பான்.
ம்.
அந்த உட்காந்து சொல்லிட்டு இருப்பாரு, அவங்க என்ன வளையல் நான் போட்டேன் நான் பார்க்கல. ஓஹோ, பூ வச்சிருந்தாங்களா கேள்வி கேட்பான். உண்மையிலேயே கேட்குறாங்க.
ம்.
ஆனா மற்ற இடத்துல போனால் டி கே சிவகுமார்கிட்ட மேகதாட்டானே கேட்கவே மாட்டான். அது யாருக்கு யூஸ்?
இந்த மாதிரிலாம் விவகாரம் வருதுன்னு தான் விஜய் வந்து இன்னும் பத்திரிகையாளரே சந்திக்கலையோ?
ஐயோ பட்டாருன்னு போட்டீங்க பாருங்க.
அவருக்கு இந்த நிலைமை புரிஞ்சு அதுக்கப்புறம் அவர் அவர் பத்திரிகைன்னா ஓடுவார். அவரு இன்னும் அவங்களாம் தயாராகல.
ம்.
பத்திரிகையாளர்களை சந்திக்கிறவன் தான் லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஆள்.
ம்.
பட்டு பட்டு பட்டுன்னு நீங்க ஏன் பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறீங்க? கேள்வி கேட்பான். கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். பதில் சொல்லணும்னா அந்த விஷயம் பற்றி தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அதில் ஆழமாக நீங்கள் ஊடுருவணும்.
ம்.
அப்போ அது இதாகும். அப்போ இது எதுவுமே இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த சைடு எப்போ மாட்டேன் பார்த்தோம் இப்படி பண்ணுவீங்க. அவரை விடுங்க, அவர் பாவம் ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்கிறாரு மைக்கை வச்சுக்கிட்டு. நீங்கள் மைக்கே போடுறதில்ல, அவர் கையிலேயே மைக் இருக்கு.
ம். ம்.
அவரை பிடிங்களா? எங்கள் தளபதி என்ன முடிவெடுக்கிறாரோ அதை நாங்கள் வழி நடத்துவோம். தளபதி அது சம்பந்தமாக உங்களுக்கு சொல்லுவார். இப்போது என்னை விட்டுருங்க, அவ்வளவுதான்.
ம்.
இதுதான் இந்த கட்சி எப்படி ஆட்சியை பிடிச்சி இதாகும் நிலைமை.
புரியுது.
பேசுறதுக்கு யார் இருக்கா?
ம்.
seeman, அண்ணாமலை, இந்த மாதிரி ஆட்கள் தான்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி கூட இப்போ பத்திரிகையாளர் என்ன சொன்னாங்க.
எடப்பாடி பழனிசாமி, அதிமுக தலைவர்கள் பெரும்பாலும் இருக்கிறாங்க.
ம்.
அப்ப இவர்கள் தான் இது. அப்போ இவர்கள் தான் இந்த விஷயத்தை கேட்கறாங்க, பண்றாங்க, ஓடிட்டு இருக்குன்னு கதை.
ம்.
அதனால இவர்கள்ட்ட போய் தான் எடப்பாடி பழனிசாமி போயிட்டு ஓபிஎஸ்சி மறுபடியும் சேர்ப்பீங்களா? ஹே என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் ஓபிஎஸ்சி சேர்ப்பீங்களா, சசிகலா, வேற கேள்வியே உங்கள்கிட்ட இல்லையா இப்படியே நேற்று கேட்டார்.
கேட்டார்.
கேட்டாரா இல்லையா?
ம்.
ரெண்டாவது, சட்டசபையில பேசினா அவன் காட்ட மாட்டேங்கிறான், வெளியில வந்து நான் பேட்டி கொடுத்தா அதையும் காட்ட மாட்டேங்கிறீங்க.
ம்.
நீங்க பாத்தீங்களா, அவர் அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாரு. தமிழக முதல்வர் இன்றைக்கு நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது, ஆனால் தொகுதி மறுசீரமைப்பு ஆஹ் மேலும் ஆஹ் இது டக்குன்னு லைன்ல வந்துருவாங்க.
ம்.
இது டிவியில ஓடிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருப்போம், என்ன சொல்றாரு அப்படின்னு.
ஆமா.
ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேட்டி அளித்துக் கொண்டிருக்கிறார், மேலும் அதிக விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம். அவ்வளவுதான்
ம். புரியுது.
போயிடும். அப்புறமா நம்ம போய் ஆர்வம் இருந்தால் யூடியூப்ல போய் பார்த்துக்கலாம்.
ம். ம்.
முன்ன வந்து எப்படின்னா எதுலையுமே போட மாட்டோம் சேனல்ல.
புரியுது.
வெளியில யூடியூப்ல இருக்கிறவங்கலாம் போய் எடுத்து போட்டோம்னா இவன் பார்த்தான் வருமானம் போத, சரி யூடியூப்ல ஏற்றி விட்றான் அப்படின்னு எல்லா சேனலும் யூடியூபுக்கு இறங்கிட்டான்.
யூடியூப்ல விடுறாங்க.
ஆனா யூடியூபர்ஸை உள்ள விட மாட்டான்.
ம்.
ஆ நீ கேள்வி கேட்டுருவேன். ஏன்னா அவனுக்கு இதுவே கிடையாதுல்ல, அவன் என்ன வேணா கேட்பான்,
அதில் பல இது ஒரு ஐடி கார்டு இருக்கா, அத்தாரிட்டி இருக்கா?
மனுஷனே கிடையாதுன்றோம்.
ம்.
கண்ணுக்குது அவனுக்கு, காது இருக்கு, ரைட்டு அப்படி இந்த மாதிரி.
ம்.
அதனால இது ஒரு இனம். இந்த இனம் போன ஆட்சியில தான் உருவாக்கப்பட்டது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல அதிமுக காரர்கள் தான் இந்த இனத்தை சோறூட்டி பாலூட்டி வளர்த்தார்கள்.
ம். ம்.
வளர்த்த டெய்லி சோறு போடுவார் ஓபிஎஸ்.
ம்.
அவர் வீட்டுல டெய்லி சோறு போடுவார்.
ம்.
மத்தியானம் மாப்பிள்ள எங்கடா இருக்கிற? அங்க இருக்கிற, வாடா வாடா மத்தியானம் இங்க சாப்பாடுறா வாடா. எல்லாரும் எவனையாவது மறுக்க சொல்லுங்க சாப்பாடு.
ஓ. ம்.
தீபாவளி நல்லா இருக்கும் அமௌண்ட்டு, ட்ரெஸ்ஸு கொஞ்சம் நல்லா சொம்பா இருந்தா தனியாக கூப்பிட்டு பெருசா, ஏ அவர் அந்த சேனல்ல இருக்கிறாருப்பா, இந்த பீட்டு பாக்குறாரு.
இப்படியே இப்போ அப்படியே ஆட்சி மாறினோன்னா அந்த சொம்புகள் எல்லாம் அப்படியே இங்கே மாறி இங்கே வந்துச்சு.
ம்.
அதே ஓடினுது, வண்டி ஓடினுது.
ம்.
அடுத்து இப்போ மாறுச்சுன்னா ஏடிஎம்கேக்கு வந்துருவாங்க.
ம்.
நம்மளால ஏடிஎம்கே ஆகணும்னு பார்ப்பாங்க. சரி என்ன பண்றது, இவங்கெல்லாம் பகைச்சிக்க முடியாது. அதே மாதிரி கவனி, பேடிஎம், ஜிபே, ஃபோன்பே, சாப்பாடு ஆ போட்டுடலாம்,
ம். ம்.
சேம் அதே அதிகாரிகள், அதே பிஆர்ஓஸ், கொஞ்சம் கொஞ்சம் மாறுவாங்க, அதே ஆதிக்கம், அதே இது, அதே செக்ரட்டரியேட் ரிப்போர்ட்டர்ஸ், அதே கமிஷன் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டர்ஸ், அவங்களே தான் இருப்பாங்க.
புரியுது. ம். ம்.
முதுகுல தண்டில் அந்த இதை மட்டும் உருவிட்டு அனுப்பிச்சிடுவாங்க, முதுகெலும்பை மட்டும் உருவிட்டு போவாங்க.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.